விவசாயியின் கழுதை. ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு திடீர்னு பண கஷ்டம் வந்துச்சு. உடனே தன்னோட கழுதையை விற்று அந்த பணத்தை வச்சு பிரச்சனையை சமாளிக்கலாம்னு முடிவு பண்ணினாரு. தன்னோட மகனை கூட்டிக்கிட்டு பக்கத்து சந்தைக்கு நடந்து போனார் அந்த விவசாயி. அப்படி போகும்போது ஒருத்தர் அவங்கள பார்த்து சொன்னார், கழுதை சும்மா தானே நடந்து போகுது, உங்கள் ரெண்டு பேரில் யாராவது அது மேலே உட்காந்துட்டு போகலாம்னு சொன்னார். உடனே தன்னோட மகனை அந்த கழுதை மேலே ஏற்றி விட்டுட்டு கூட சேர்ந்து நடந்தார் விவசாயி. கொஞ்ச தூரத்துக்கு அப்புறமா அங்கே வந்த இன்னொருத்தர், அட பாவி சின்ன பயலே, வயசான உங்கள் அப்பாவை நடக்க விட்டுட்டு நீ உட்காந்துக்கிட்டு வரியேன்னு கேட்டாரு. உடனே விவசாயி சரின்னு தான் உட்காந்துக்கிட்டு அவரோட மகனை கூட நடக்க சொன்னார். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு பாட்டி வந்து, நீ எல்லாம் பெரிய மனுஷனா, சின்ன பையனை நடக்க விட்டுட்டு நீ உட்காந்துக்கிட்டு வரியேன்னு சொன்னாங்க. உடனே தன்னோட மகனையும் கூட ஏற்றிக்கிட்டு ஒன்றா பயணம் செஞ்சார் அவர். அப்போ அங்கே வந்த முதியவர் ஒருவர், அட கொடுமைக்காரர்களா, இப்படி ரெண்டு பேரும் அந்த கழுதை மேலே உட்காந்துருக்கீங்களே, உங்களுக்கு இரக்கம் இல்லையான்னு கேட்டார். உடனே ரெண்டு பேரும் கீழே இறங்கிக்கிட்டு இனி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சாங்க. இனி இந்த கழுதையை நாம் தூக்கிட்டு நடப்போம்னு ஒரு குச்சியை கழுதையோட கால்களுக்கு நடுவில் கட்டி தலைகீழாக தூக்கிட்டு நடந்தாங்க. அப்போ அங்கே ஒரு ஆறு குறுக்கிட்டுச்சு. அந்த ஆற்றை கடக்கிறப்ப கழுதை பயத்தில் துள்ளி குதிச்சுது. உடனே பிடிய விட்டான் அந்த பையன். அப்போ அந்த கழுதை ஆத்தோட போயிருச்சு. அடுத்தவங்க சொல்கிறத எல்லாத்தையும் கேட்ட அவங்களுக்கு கழுதையும் போயிருச்சு. அதை விற்று பணம் கிடைக்க வழியும் இல்லாமல் போயிடுச்சு. இதனோட நீதி என்னன்னா, சொல் புத்தியை விட சுய புத்தியே சிறந்தது.